Shri Sachidanand Sadhguru Sainath Maharaj Ki Jai. Sadhguru Bharadwaj Maharaj Ki Jai. Gurudeva Datta. Sadhguru சாய்நாதரின் சாநித்தியத்தில் master அவர்களின் ஆசீர்வாதங்களோடு நாம் இன்னைக்கு பரிபிரஸ்னா என்ற கிரந்தத்தை சத்சங்கம் செய்ய போறோம். மாஸ்டர் அவர்களை நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்டார். இந்த கேள்விகள் எல்லாமே அவரும் ஒரு லெட்டர் எழுதி அதில் இதில் ஒரே விஷயம்தான், உனக்கு தேவை, மற்றவருக்கு தேவையில்லை. இப்போது தியானத்திற்கு ரூபம் எனக்கு தேவை, மற்றொருவருக்கு தியானத்திற்கு ரூபம் தேவையில்லை. எனக்கு பூஜைக்கு சிலை தேவை, மற்றொருவருக்கு பூஜைக்கு சிலை தேவையில்லை. புரியும் என்று நினைக்கிறேன். சரி, இன்னும் நாம் கொஞ்சம் ஈஸியா சொல்லிக்கலாம். இப்போது நாம் கணக்கு போடுவோம். கணக்கு மனதில் போடுறவனுக்கு பெண்ணும் பேப்பரும் தேவையா? பெண்ணும் பேப்பரும் தேவை இருக்கின்றவருக்கு யோசிக்க தேவையில்லை.
ஆகையால் நாமம் தேவையா ரூபம் தேவையா என்ற கேள்வி யாருக்கு இங்கு பாருங்க எப்படி யோசிக்க வைக்கிறாங்கன்னு. முழுவதும் ஒரே தன்மையில் மெய் மறந்தவருக்கு எந்த ரூபமும் தேவையில்லை, எந்த நாமமும் தேவையில்லை. அவரோட ஆன்மாவே அவரோட நாமம். அதை செய்யாதவருக்கு ரூபம் நாமம் தேவை. மனதில் கணக்கு போட்டாலும் மார்க் வரும், பேப்பர்ல போட்டாலும் மார்க் வரும். செய்ய நினைத்தால் எப்படியாவது செய்யலாம். கடவுளுக்கு உருவம் இருக்கா உருவமற்றவரா என்று ராமகிருஷ்ண பரமஹம்சாவை கேட்டாங்க. அவர் இரண்டுமே என்று கூறினார். உருவமும் அவரே, உருவமற்றவரும் அவரே என்று ஸ்தோத்திரங்களில் இருக்கா இல்லையா? உருவமற்றவர் என்று கூறினார், வடிவம் என்று கூறினார். அது எப்படி என்று நமக்கு டவுட் வரும். அதற்கு பகவத்கீதையிலே கிருஷ்ணர் என்ன கூறினார்? ஞானமும் நானே, அறியாமை நானே என்று கூறினார். உத்தரே ஆத்மானாம் என்றார் கிருஷ்ணர் பகவத்கீதையில். அப்படின்னா அவர் அவர்களை அவரவர்களே மென்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், சத்குருவை நாட வேண்டும். சரி, என்னை நானே மேன்மைப்படுத்திக் கொண்டால் சத்குருவை ஏன் நாட வேண்டும்? சத்குருவை நாடினால் அவரோட யோகக்ஷேமங்களை நான் பார்ப்பேன் என்று இந்த மூன்றையும் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறினார். உத்தரே ஆத்மானம், அவரவர்களை அவரவர்களே மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கிருஷ்ணர் சொன்னார். தத்வித்தி பிரணிபாதேன பரிபிரஸ்னேன சேவையா என்று கூறினார். அப்படின்னா இந்த மூன்றுமே முரண்பாடானது. நமக்கு ஏன் அந்த டவுட் வரவில்லை? பகவத்கீதையில் ஸ்லோகங்களை மனப்பாடம் பண்றோம், எனக்கு 700 ஸ்லோகங்கள் தெரியும் என்று. கிருஷ்ணர் கூறியது தப்பா இருக்கணும், ஏன்னா மூன்றுமே எதிராக கூறினாரே. அப்படின்னு உருவமற்றவரும் உருவம் என்று சொன்னோம், அதற்காக இங்கு விலக்கிக் கொண்டோம். மூன்றுமே எதிராக இருக்கின்றது. நான் சம்பாதிக்கும் போது கை நீட்டி உங்களை ஏன் கேட்க வேணும்? மறுபடியும் சத்குருவை நாட வேண்டும், சேவை செய்ய சொன்னார். அவர் யோகக்ஷேமங்களை பார்க்கும்போது நான் எதற்காக கஷ்டப்படணும்? அனன்ய சிந்தனை செய்தால் உங்க யோகக்ஷேமங்களை பார்ப்பேன் என்றார். அதனால் நான் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்கிறேன். நான் எதற்காக கஷ்டப்படணும்? நீ பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னாய். இந்த கேள்வி யார் கேட்டாங்க?
மாஸ்டர் அவர்கள் 10 வயது இருக்கும்போது கேட்டாங்க. அவங்க தந்தை வீட்டில் பகவத்கீதை சொல்லிட்டு இருந்தாரு. அப்போது பெரியவங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பெரியவர் கேட்டுட்டு வீட்டுக்கு போகும்போது விளையாடிட்டு இருந்தார் பரத்வாஜ மாஸ்டர் அவர்கள். அவரை பார்த்து, தாத்தா எனக்கு ஒரு டவுட் இருக்கு என்றார். பகவத்கீதையில் இந்த மூன்று டவுட்டையும் கேட்டு கிருஷ்ணர் தவறானவர் என்றார். ஏண்டா சுட்டி பையா அவ்வளோ பேச்சு பேசுறியா என்றார் அந்த பெரியவர். நம்மை நாம் மேன்மை திருத்திக் கொள்ளும் போது அவரோட நமக்கு என்ன வேலை? அவர் பார்த்து கொள்ளும் போது நான் ஏன் வேலை செய்யணும்? நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணும் போது நான் எதற்காக வேலை செய்யணும்? வேலை செய்ய சொன்னாங்க, அவரை நாட சொன்னாங்க, மறுபடியும் அவரை நினைக்க சொல்றாங்க. எதிராக இருக்கா இல்லையா? முதல்ல அவருக்கு கோபம் வந்தது. வீட்டிற்கு போன பிறகு மனம் அமைதியா இருக்கும். அப்போது யோசித்தார், அட சிறுவன் கேட்ட கேள்வி கேட்டா நம்மால் சொல்ல முடியலையே என்று. மறுபடியும் இரண்டாவது நாளும் கேட்டார். அடே உங்க தந்தையை கேள்டா என்றார் அந்த பெரியவர். சிறுவன் ஏன் கேட்பார்? அந்த பெரியவரே சென்று மாஸ்டர் அவர்களோட தந்தையை கேட்டார். அப்பா, இந்த கேள்விகளுக்கு விடை என்ன என்று. உன்னை யார் கேட்டாங்க என்றார். உங்களோட பையன் கேட்டார் என்றார். அவன்கிட்டயே விடை சொல்ல சொல்றேன், கூட்டிட்டு வாங்க என்றார். கேட்ட உடனே சொல்லவில்லை. 10 வயது சிறுவன் எப்படி இருப்பான்? அவரோட அப்பா கெஞ்சி தப்பா இருந்தால் நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்று கேட்டால் அவர் விளக்கம் தந்தார். நமக்கு நல்லது கெட்டது சொல்வதற்காக ஒருத்தர் வேண்டும். அவர் குரு. அவரை நாட வேண்டும். சத்குருவை நாடின பிறகு அவர் ஏதோ ஒண்ணு சொல்லிக் கொடுப்பார். அப்போது செய்ய வேண்டியது யார்? உத்தரே ஆத்மானாம். அதுபோல் செய்யும் போது அதை சீர்திருத்தி யோகக்ஷேமங்களை பார்ப்பவன் கிருஷ்ணர். கிருஷ்ணர் பொய் சொல்றவன் கிடையாது. அவர் கூறியது கரெக்டே. அவர் கூறியதை புரிந்து கொள்ளாமல் நாம் சொல்கிறோம் என்றார் பரத்வாஜ மாஸ்டர் அவர்கள். அனைவரும் படிப்பாங்க, ஆனால் அதோட பொருள் எவ்வளவு அழகா சொன்னார். 70 வயதான பெரியவருக்கு பொருள் தெரியவில்லை. எத்தனை வருடங்கள் பகவத்கீதையை படிச்சிருப்பாரு. நாம் அது போன்ற பரத்வாஜ மாஸ்டர் அவர்களை நாடிருக்கிறோம். நம்மை உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போகணும் என்று அவர் முயற்சி செய்கின்றார். தியானத்திற்கு எது தேவை? நாம் புத்தகங்கள் படிக்கின்றோம். உருவமற்றவர் என்று சொல்கிறோம். தண்ணீர் உருவமற்றது, பனிலிங்கம் உருவம். அதில் தண்ணீர் இருக்கா, வேற ஏதாவது இருக்கா? இங்கு அந்த தண்ணீர் வடிவம் உள்ளது. அது யாருக்கு? அறிந்து சாதனை செய்பவருக்கு.
இரண்டு பேருமே சாதகர்களாக இருந்தால் யாரு? உருவமற்றதை தியானிப்பவன், வடிவத்தை தியானிப்பவன். சாதகர்களா இருந்தால் தர்க்க விதர்க்கங்களுடன் என்ன வேலை இருக்கு? யாராவது ஆர்கியூ செய்வார்களா? செய்யாம இருப்பவன் ஆர்கியூ செய்வார் நிரூபிக்கிறதுக்காக. இப்போது தியானத்திற்கு ரூபம் தேவை என்று சொன்னால் எதற்காக ரூபம் என்று கேட்பேன் நான். அதுவே ரூபம் தேவையில்லை என்று நீங்க சொன்னால் அது என்னது ரூபம் வைத்து தியானம் செய்யாமல் என்று அதற்கு ஆதாரம் காட்டுவேன். ரூபத்தால் தியானம் செய்பவன் இலக்கை சேர முடியுமா முடியாதா என்று நான் யோசிக்க மாட்டேன். நான் கூறுவது கரெக்ட். நாம் நிறைய கலாச்சாரங்கள் பார்த்திருப்போம். குரு என்பவர் ஒருத்தரே, அவரே சிவன், அவர் தவிர வேற யாரும் இல்லை. இதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவன் என்றால் அனந்தன், முழுவதும் இருக்கின்றவன் எங்கு இல்லை என்று யோசித்து பகவத்கீதையை ஆதாரமா பார்க்க வேண்டும். நான் சொல்றதே கரெக்ட் என்று சொல்லக்கூடாது. எனக்கு சாப்பாடு சாப்பிட்டால் பசி தீரும், டில்லிக்கு போறோம், சாப்பாடு கிடையாது, ஏதோ ஒண்ணு சாப்பிடுவோம், பசி தீருவதா இல்லையா? அவன் ஒரு வழியில் கரெக்டா போகும்போது என்னோட வழிக்கு வரணும்னு நான் ஏன் சொல்ல வேண்டும்? என்னோட வழிக்கு வரணும் என்று அழைத்தால் இது உயர்ந்தது என்று நிரூபிக்கிறதுக்காக நான் முயற்சி செய்வேன். அப்படின்னா ஆர்கியூ செய்யறதுக்காக என்னோட கலாச்சாரம் சிறந்தது என்று கூறுவதற்காக என்னோட பார்வை அனைத்துமே இது மேலேயே இருக்கு, சாதனையுமே கிடையாது. அனைத்து ரூபங்களில் கடவுள் இருக்கும்போது அவரை ஏன் அவமதிக்கணும்? எந்த கலாச்சாரத்தில் மற்றவர்களை அவமதிக்க சொன்னாங்க? நீ சாதனை செய்யாமல் விமர்சனம் செய்தால் அது தர்க்கமற்றது. உன்னை நீ ஸ்ட்ராங்கா செய்வதற்கு பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ சாதனை மட்டும் செய்யவில்லை, அது கேட்கறது உள்வாங்கிறது கிடையாது. சத்சங்கம் இருக்குங்க, ஆச்சரியத்தான் சத்சங்கம் சொல்ல வேண்டும். சத்சங்கம் எங்கள் போல அவர்களுக்கு கிடையாது, மகான்களுக்கு என்று சொல்பவர்கள் இருக்கின்றார்கள். மகான்கள் கிடையாது, பாவிகள் வர வேண்டும் சத்சங்கத்திற்கு. பாவத்தை கழுவதற்காக இந்த சத்சங்கம் பயன்படும். எனக்கு பாவம் போக தேவையில்லை என்று நினைப்பவன் தூரமா இருப்பான். ஒரு நோய் வந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவானா? ஹாஸ்பிட்டல் இது. சத்சங்கம் என்றால் ஒர்க் ஷாப். நம் பலவீனங்கள் இங்கு தெரியும். எத்தனை பூஜைகள் செய்தாலும் அவரோட பலவீனம் வெளியே வராது, தெரியாது.
தவறும் வெளியே தெரியாது. ஆனால் இந்த சத்சங்க விளக்கத்தினால் நாம் எந்த தவறு செய்கிறோமோ நம் பலவீனங்கள் தெரியும். அறிந்தால் தானே உன்னால் சரி செய்ய முடியும். இப்போது தரை கருகரன் இருக்கு, நடக்க நடக்க சாஃப்ட் ஆயிடும். என்னோட கலாச்சாரத்தை வர வேண்டும் என்று கிருஷ்ணரே அழைக்கலையே. கிருஷ்ணர் பகவத்கீதையை அனைத்தும் அர்ஜுனருக்கு கூறினார். இப்படி செய் என்று சொல்லவில்லை, உனக்கு சம்மதமானால் செய் என்று கூறினார். இதை நாம் நினைவில் வச்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குரூப், நிறைய கலாச்சாரங்கள் வருது. அதுக்காகவே யோசிக்கிற தன்மையை வளர செய்யுங்கள் என்று சொல்றதுக்காகவே பரத்வாஜா மாஸ்டர் அவர்கள் இந்த பரிபிரஸ்னை கிரந்தத்தை தந்தார். சிறிதளவாவது யோசிக்க வேண்டும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கலாச்சாரம் சொல்றாங்க, அதை நாம் குருட்டுத்தனமா நம்புறோம். எதுக்காகனா அவர் பின்னாடி ஆயிரக்கணக்கானவங்க இருக்காங்களே, இத்தனை பேர் இருந்தால் அவர் சிறந்தவரா இருப்பார், அவர் கூறியது கரெக்டாகவே இருக்கும் என்று நினைப்போம். அதுபோல் இருக்கக்கூடாது. நாம் அறிந்தது கடுகளவு, நாம் அறிந்தது கடுகளவு இருந்தாலும் தெரிந்து செய்ய வேண்டும். பெருசு பெருசா எதுவும் செய்ய தேவையில்லை. யோக சாதனை என்பார்கள். யோக சாதனை என்றால் என்ன? நியமமாக, லௌகீகமாக, தர்மமாக வாழ்றது யோக சாதனை. ஒழுக்கமா வாழ்றது யோக சாதனை. அதை தவிர கண்கள் மூடிக்கொண்டு கைகளில் முத்திரைகள் வச்சுக்கிட்டு உட்கார்றது யோக சாதனை கிடையாது. யோக சாதனை என்றால் பல யோசனைகளை ஒரே இடத்தில் ஒரு நிலைப்படுத்துறது யோக சாதனை. யோகம் என்றால் நாம் நினைத்தது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் ஒரே பாவனையோடு இருக்கின்றது யோகம். இங்கு ஒழுக்கம் என்று சொன்னோம். ஒழுக்கம் என்றால் நம் வீட்டு குப்பையை பக்கத்து வீட்டுல போடாம இருந்தால் போதும். சிறிய சிறிய விஷயங்களை பெருசா எதுவும் செய்ய தேவையில்லை. அதுவே யோக சாதனை. ட்ரெயின்ல போயிட்டு இருப்போம், வேர்க்கடலை சாப்பிட்டு தோல் அங்கேயே போட்டுடுவோம். மற்றவர்கள் வந்து உட்காருவாங்க, அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கும் என்று யோசிக்க மாட்டோம். மழை வரும்போது கொடை எடுத்துக்கிட்டு போவோம். பக்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு அடிபடாம போகணும் என்று யோசிச்சு நடக்கணும். சிறிய சிறியதாகவே தோன்றும், இதென்ன யோக சாதனை என்று நினைப்போம். ஆனால் இதில் ஒரே விஷயம் இருக்கின்றது, மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லாமல் வாழணும், அதுவே யோக சாதனை. அது இல்லாமல் நீ எதை செய்தாலும் என்ன பயன் இருக்கு? இது வெளிப்புறமானது, உட்புறம் இல்லை. உட்புறமா செய்வது யோக சாதனை தான். ஒழுக்கமா வாழ்றதே யோக சாதனை. இவ்வளவு விளக்கமா நமக்கு யார் சொன்னாங்க? பரத்வாஜா மாஸ்டர் அவர்கள் சொன்னாங்க. நம் முன்னோர்கள் சொன்னதே பரத்வாஜா மாஸ்டர் அவர்களும் கூறியது. ஆதாரம் இல்லாமல் அவர் எதுவும் சொல்லவில்லை.
சில பேர் நேரடியான ஆதாரம் என்பார்கள், சில பேர் ஒளி ஆதாரம் அப்படின்னா சவுண்ட், சிரவணம், ஒலி ஆதாரம் என்று என்பார்கள். சில பேர் சந்தேகமான ஆதாரம் என்பார்கள். நேரடியான ஆதாரம் என்றால் நேரடியாக பார்த்து உண்மை என்று கூறுவது. சந்தேகமான ஆதாரம் என்றால் நெருப்பு இல்லைன்னா புகை வராது, புகை வந்ததுன்னா அங்கு நெருப்பு இருக்கின்ற மாதிரி என்று உறுதி செய்கிறது. ஒலி, சவுண்டு. ஒலி ஆதாரம் என்றால் சிரவணம், கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். நம் மகர்ஷிகள் வேதங்கள் உபனிஷத்துக்கள் எழுதியிருக்காங்க, அதை படிக்கிறது ஒலி. அந்த புத்தகத்தில் இப்படி இருக்கு, அது நமக்கு ஆதாரம். அதனால் ஆதாரத்துடன் சொல்றது. இந்த ஆதாரங்கள் எதுவும் இல்லாமல் நான் வாய்க்கு வந்தது சொன்னால் அது கரெக்டா இருக்காது. அதை நாம் நம்புறதும் கரெக்ட் இல்லை. அதற்காகவே யோசிச்சு பரிசோதிச்சு பார்க்க சொன்னார். பூஜைக்கு போட்டோவா சிலைவா எது தேவை? சிலையா? பூஜைக்கு போட்டோவா சிலையா எது தேவை? போட்டோ தேவை என்று நினைப்பவன் போட்டோ வைத்து பூஜை செய்வாங்க. சிலை தேவை என்று நினைப்பவன் சிலை வைத்து பூஜை செய்வான். இரண்டுமே இல்லாமல் தியானம் செய்யறவங்களும் இருக்கிறாங்க. மன வழிபாடு செய்து பகவான் அருகில் போனவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? ஆகையால் சாதனை செய்யாதவன் விவாதிப்பான். அவன் கூறிய வார்த்தையை நிரூபிக்கிறதுக்காக அவன் முயற்சி செய்வான். அப்படின்னா வாதத்தில் வெற்றி பெறுவது அவனோட விருப்பம். அதை தவிர அதில் உண்மை தெரிந்து கொள்ள அவனுக்கு விருப்பம் இருக்காது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் உருவமற்றவர், வடிவம் அவரே என்று சொன்னார். தண்ணீர் பனி, பனியில் தண்ணீர் இல்லையா? ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது குழந்தைக்கு சாக்லேட் கொடுத்து அனுப்புவோம். சாக்லேட் வேண்டாம், படிக்க வேண்டும் என்று நினைப்பவன் சாக்லேட் கேட்பானா? சாக்லேட் இல்லாமல் ஸ்கூலுக்கு போறது, வடிவம் இல்லாமல் பூஜை செய்யறது. சாக்லேட் கொடுத்தால் ஸ்கூலுக்கு போறது, வடிவத்துடன் பூஜை செய்யறது. அதனால் மாஸ்டர் அவர்கள் அவன் சாதகர் இல்லைனில் நீங்க சிலையில் அல்லது போட்டோவில் பூஜை செய்யவில்லை என்றால் இந்த கேள்வி உங்களுக்கு தேவையில்லை. அது கரெக்டா இருந்தாலும் என்ன, ராங்கா இருந்தாலும் என்ன? தன்னை பின்பற்றாமல் மற்றவர்களுக்கு வாதனை செய்யறதே அவரோட லட்சியம். எதையும் பின்பற்ற மாட்டார், மற்றவர்களோடு வாதனை மட்டும் செய்வான். டெய்லி கோவிலுக்கு போகணுமா? இவன் போக மாட்டான், ஏதோ ஒன்றை பேச வேண்டுமே, அதற்காக போறவர்களும் ஏதோ ஒண்ணு சொல்வார்.
அதற்காகவே கிருஷ்ணர் ரகசியத்தில் ரகசியமானது போதிக்கிறேன் என்று அர்ஜுனருக்கு கூறினார். அப்படின்னா அந்த பகவத்கீதை எவ்வளவு ரகசியமானது! அறிந்தவனுக்கு ரகசியம், அறியாதவனுக்கு சொன்னாலும் வேஸ்ட். அவனுக்கு வாதனை மட்டும் தேவை, அவனோட பேச்சு உயர்ந்ததா இருக்க வேண்டும். சரி, இதில் எது மேலானது எது குறைவானது அப்படின்னா வடிவம் கொண்டு பூஜை செய்யறதும் சிறந்ததே, வடிவம் இல்லாமல் பூஜை செய்யறதும் சிறந்ததே. ஒன்றுதான் சிறந்தது என்று எப்படி சொல்லுவாங்க? இந்த உடலில் இருக்கின்ற கைகள் சிறந்ததா, கால்கள் சிறந்ததா, மூக்கு சிறந்ததா, கண்கள் சிறந்ததா, காது சிறந்ததா? எது? அனைத்தும் சிறந்ததே. இதுவும் அது போலவே. அதுபோல் நினைத்தால் இனி வாதனை எதற்காக? பூஜை வைக்க, போட்டோ வைக்க கூடாது, தியானம் செய்யணும், நாமத்தை சொல்லக்கூடாது, வேற ஏதோ செய்யணும். அவன் செய்ய மாட்டான், விவாதம் மட்டும் வேண்டும். அவன் ஏதோ ஒரு வழியில் போறானா நமக்கு என்ன கவலை என்று அவன் யோசிக்க மாட்டான். எதற்காகனா அவன் அதுக்கு கமிட் ஆயிட்டான், அதில் இருந்து வெளியே வர மாட்டான். இதற்கு ஒரு சிறிய எக்ஸாம்பிள் சொல்லிக்கலாம். ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் கவுண்டர் கிட்ட பெரிய கியூ இருக்கு. ஒருத்தர் வந்து கியூல நிக்காம ஸ்ட்ரைட்டா வந்து கை வச்சார் அந்த டிக்கெட் கவுண்டர் கிட்ட. அந்த ஆபீசர் டிக்கெட் கொடுக்கவில்லை. 20 பேர் போன பிறகு இவனுக்கு டிக்கெட் கொடுத்தார். அனைவரும் திட்டுட்டே இருப்பாங்க, ஆனால் அவன் அங்கேயே இருப்பான். இது போல் இருக்கும் மனிதனின் தன்மை. ஆகையால் எது சிறந்தது என்றால் சொல்ல முடியாது. வடிவம் கொண்டு பூஜை செய்யறவங்களும் இருப்பாங்க, வடிவம் இல்லாமல் பூஜை செய்யறவங்களும் இருப்பாங்க. எக்ஸாம்ல மனதில் கவுண்ட் செய்து எழுதினாலும் மார்க் வரும், பேப்பர்ல போட்டு கவுண்ட் செய்து எக்ஸாம் எழுதினாலும் மார்க் வரும். இரண்டு பேருக்குமே மார்க் போடுவாங்க இல்லைங்களா? அது போலவே வடிவம் கொண்டு பூஜை செய்தாலும் பலன் வரும், வடிவம் இல்லாமல் பூஜை செய்தாலும் பலன் இருக்கும். ஆகையால் இரண்டுமே கரெக்ட். அப்படி இல்லைங்க, வடிவமே வேண்டாம், அது போலவே நீ பூஜை செய்வேனும், நான் அப்படிதான் செய்வேன் என்றால் எனக்கு வராதே எப்படி என்று அவர் ஓடிடுவார். அப்படின்னு அவன் அழிந்து விட வேண்டும், நான் மட்டும் நல்லா இருக்கணும். நம் மகர்ஷிகள் அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவரவர்களுக்கு சொன்னாங்க. அப்படின்னு அனைவரும் பலன் பெற வேண்டும். அதை தவிர சிறிதளவு பலன் பெற சொல்லி எந்த மகர்ஷியும் சொல்லவில்லை. இப்போது மகாலய பட்சம் வந்தால் பெரியவர்களை ஆராதிக்க சொன்னாங்க 15 நாட்கள். அதை முடியாதவர்களுக்கு அமாவாசை ஆராதிக்க, அமாவாசை அன்னைக்கு ஆராதிக்க சொன்னாங்க. அதுவும் முடியாதவர்களுக்கு என்ன சொன்னாங்க? சூரிய நமஸ்காரம் செய்ய சொன்னாங்க. அனைத்தும் அவங்க சொன்னதுதானே.
அப்போது அவங்க யாரையும் விடவில்லை, அனைவரும் மேன்மைப்படுத்தணும். இல்லைங்க, நீங்க 15 நாட்கள் செய்தால்தான் புண்ணியம் என்று எழுதியிருக்காங்களா? 15 நாட்கள் முடியலன்னா அமாவாசை நாள் வைக்க சொன்னாங்க. அன்னைக்கும் வைக்கிறதுக்கு என்கிட்ட அரிசி பருப்பு எதுவுமே இல்லை, நான் என்ன செய்ய வேண்டும்? சூரிய நமஸ்காரம் செய். பித்ரு தேவதைகளே, உங்களுக்கு வைக்க என்கிட்ட எதுவுமே இல்லை என்று தண்ணீர் விடுங்க. உங்களை நான் ஸ்மரண செய்றேன் என்று சொல்லுங்கள், அது போதும். ஆகையால் வடிவம் கொண்டு பூஜை செய்யறதும் கரெக்ட், வடிவம் இல்லாமல் பூஜை செய்யறதும் கரெக்ட். இது உயர்ந்தது அது குறைவு என்று விவாதம் செய்கிறவர்களுக்கு மட்டும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை இருக்காது. ஆகையால் இங்கு கேள்வி என்ன? தியானத்திற்கு வடிவம் அவசியமா, நாமம் அவசியமா? பூஜைக்கு போட்டோ அவசியமா, சிலை அவசியமா? இது கேள்வி. யாருக்கு சொல்ல வேண்டும்? சாதனை செய்பவருக்கு சொல்ல வேண்டும். செய்யாதவருக்கு சொன்னாலும் என்ன பயன்? அவன் விவாதம் செய்து கொண்டே இருப்பான். இல்லெனில் இந்த ரெண்டுமே தவறு, சமூக சேவை செய்ய சொல்வான். ஆகையால் வடிவம் கொண்டு பூஜை செய்யறதும் கரெக்ட், வடிவம் இல்லாமல் பூஜை செய்யறதும் கரெக்ட், நாமத்தை சொல்லிக்கொண்டே பூஜை செய்யறதும் கரெக்ட். இதை விட சிறந்தது என்னவென்றால் விளக்கை தியானிப்பது. எதற்காகனா கண்கள் மூடினால் நம் கண் முன்னாடி விளக்கு இருக்கும். அதுவே வடிவம் என்றால் அந்த வடிவத்திற்கு 4 கைகள் இருக்கா, 6 கைகள் இருக்கா, திரிசூலம் இருக்கா, பானம் இருக்கா என்ற பிரமையில் இருப்போம். எளிதான சாதனை என்னவென்றால் டெய்லி விளக்கு ஏற்றும் போது இது பரபிரம்ம ஸ்வரூபம், திரிமூர்த்திகளின் ஸ்வரூபம் என்று நினைக்கிறது. அதுவே சிறந்த தியானம். அதற்காகவே சாய்நாதர் லெண்டி தோட்டத்தில் நந்த தீபம் ஏற்றினார். பாபா எளிதான முறையை கூறினார். நாம் புரிந்து கொள்ளவில்லை, எதற்காக நந்த தீபம் ஏற்றினார் என்று நமக்கு தெரியாது. ஏதோ எழுதினாங்க, படிச்சோம், பாராயண கணக்கு முடிந்துவிட்டது. மண் அகல் இந்த தேகம், திரி ஜீவன், எண்ணெய் பண்பாடு. ஜீவன் பிரகாசிக்கணும் என்றால் ஞானம் தேவை. அந்த ஞானமே நெருப்பு. இந்த தியானத்தில் நீ தொடர்ந்து இருக்க வேண்டும். அதுவே விளக்கு ஏற்றுவதில் இருக்கின்ற முக்கிய நோக்கம். அதற்காக தான் பாபா என்னை கேட்பார், உங்களோட பண்பாடை கொடுங்க, அதை சுத்தம் செய்து நான் ஏற்றுவேன். விளக்கு ஏற்றுவதில் இருக்கின்ற முக்கிய நோக்கம். இல்லெனில் விளக்கு ஏற்றி அவர் என்ன குளிர்காய உட்கார்ந்தாரா? எண்ணெய் தரவில்லை. உடனே பாபா என்ன செய்தார்? அந்த டப்பாவில் கொஞ்சமா எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அதில் தண்ணீர் ஊற்றினார். அப்படின்னா பழைய பண்பாடு கொஞ்சமா இருந்தது, அதை அகலில் ஊற்றி ஏற்றினார்.
சரி, தண்ணீரால் விளக்கு எப்படி எரியும்? இந்த கேள்வியும் நமக்கு வரும். வந்தாலும் அதை கேட்டாலும் சொல்றவங்க யாரும் இல்லை. அதற்காகவே இந்த பரிபிரஸ்ன சத்சங்கம். சொல்றவங்க சொன்னாலும் கேட்கிறவங்க யாரும் இல்லை. சரி, தண்ணீரால் விளக்கு எப்படி எரியும்? பாபா மகான், அதனால ஏற்றினார் என்று நாம் நினைப்போம். நாம் யூஸ் செய்யற கரண்ட் எங்கிருந்து வந்தது? தண்ணீரில் இருந்து. இதுவும் அது போலவே. பாபா புதுசா ஏதாவது செய்தாரா? ஆனால் நமக்கு முயற்சியோடு தண்ணீரில் இருந்து கரண்டை கொண்டு வருகிறது சயின்ஸ். பாபா சங்கல்பத்தால் தண்ணீரில் இருந்து கரண்ட் சக்தியை கொண்டு வந்தார். அந்த சக்தி அனைவரும் இருக்கின்றது என்று கூறுவதே பாபாவின் நோக்கம். அதுவே விவேகானந்தர் கூறியது. நமக்குள் டேலண்ட் இருக்கு, அதை வெளியில் எடுக்க வேண்டும். எதற்கு? அதற்கு கஷ்டப்படுங்கள். சிலை போல் இருக்காதுங்க, பலகீனமா இருக்காதுங்க. நமக்குள் இருக்கின்ற உழைப்பை வெளியே எடுத்தால் அதுவே டேலண்டா வெளிவரும், சக்தியா மாறும். அதனால் விவேகானந்தர் உபன்யாசம் ஸ்டார்ட் பண்ணும்போது அனைவரையும் தெய்வீக வடிவங்கள் என்றார். நாம் அனைவரும் தெய்வீக வடிவங்கள், அதை தவிர நாம் பாவிகள் கிடையாது. நாம் மங்கலான கண்ணாடி போல் அதை சுத்தப்படுத்தணும். இங்கு யாரும் பாவிகள் கிடையாது. பிறப்பால் அனைவரும் தெய்வீகமானவர்கள். பழக்க தோஷத்தினால் மைண்ட் சேஞ்ச் ஆகும், அதை தவிர வேற எதுவும் இல்லை. பிறந்த குழந்தை புனிதமாக இருப்பாங்க. வளர்ந்த பிறகு சாக்லேட் கொடுப்போம். பக்கத்து வீட்டு பையன் வந்தா ஒளிச்சு வைக்க சொல்லுவோம். அவன் போன பிறகு சாப்பிட சொல்லுவோம். அதுபோல் நான் சொல்லியிருக்கிறேன், ஓ, நாம் வாங்கியது நாம் மட்டும் சாப்பிடணும், மற்றவர்களுக்கு தரக்கூடாது என்ற பாவனையை நிரப்பினோமா இல்லையா? அதில் இருந்து வெளியே வருவதற்கே இந்த சத்சங்கம். பகிர்ந்தால் வளரும், அனைவருக்கும் பகிர்ந்தால் ஆனந்தம் வரும். நமக்கு மட்டும் கிடையாது, அனைவருக்கும். அதுவே ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் பூஜை, விரதம், அபிஷேகம், தீட்சை இது கிடையாது. நம்மை நாம் சீர்திருத்திக் கொள்றதே ஆன்மீகம். அதற்காகவே மாஸ்டர் அவர்கள் கஷ்டப்பட்டார். நமக்குள் இருக்கின்ற அந்த அனைவரிலும் மனித நேயம் இருக்கின்றது. அந்த மனித நேயத்தை விழித்து செய்வதற்கு இந்த சத்சங்கத்தை நமக்கு தந்த அந்த தந்தைக்கு நன்றி சொல்லிக்கிட்டு ஸ்வஸ்தி. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சத்குரு பரத்வாஜ் மகாராஜ் கி ஜெய். குருதேவ தத்தா.